இனிய வணக்கம் அன்பர்களே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. வீடுகளுக்குள் பறவைகள் வந்தால் நல்ல சகுனமா கெட்ட சகுனமா, எந்தெந்த பறவைகள் வீடுக்குள் வரலாம், இது குறித்து ஆன்மீகத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றிய பதிவு தான் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். பொதுவாக வீடுகளிலும் வீடுகளுக்கு பக்கத்திலும் தேன்கூடு இருக்கக்கூடாது என்பார்கள். தேன்கூடு வீட்டில் இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குமாம். அத்துடன் கடன் தொல்லைகளும் வறுமையும் சேர்த்து கொள்ளும் என்பார்கள். குளவிகள் அப்படி சொல்வதில்லை. வீட்டில் குளவி கூடு கட்டுவது மிகவும் நல்லது என்கின்றார்கள். பொதுவாக இந்த குளவிகள் அதன் கூடுகளை பார்த்து பார்த்து கவனமாக கட்டுமாம். இது போலவே இன்னும் சில பறவைகள் குறித்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது என்ன என்பதை, அதற்கான காரணங்களையும் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். பறவைகளின் வருகையை வைத்து கூட அந்த வீட்டின் அதிர்ஷ்டமும் அபாயமும் குறித்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் காகம் முக்கியமான பறவை. அமாவாசை தினங்களில் காகத்திற்கு சாப்பாடு வைத்த பிறகே அனைவரும் சாப்பிட வேண்டும். ஆனால் அமாவாசை என்றில்லாமல் எல்லா நாளுமே காகத்திற்கு சாப்பாடு வைத்தால் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் கூட நம்மை விட்டு நீங்கி விடுமாம். புறாக்கள். அந்த வகையில் சனீஸ்வர பகவானின் வாகனமான காகனம் நம்முடைய வீட்டிற்கு வந்தால் மிகவும் நன்மை கிடைக்கும். சமாதான பறவையான புறாக்கள் வீடுகளுக்குள் வந்தால் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கிவிடும். அதே போல மகாலட்சுமியின் வாகனமான ஆந்தைகள் வீட்டிற்குள் வந்தால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். மகாவிஷ்ணுவின் வாகனமான கழுகுகள் வீட்டிற்கு வந்தால் மிகவும் அதிர்ஷ்டமாம். மழையை மட்டுமல்ல, வீட்டிற்கு வரப்போகும் ஆபத்தையும் முன்கூட்டியே நமக்கு உணர்த்தக்கூடியது மயில்கள். அந்த வகையில் மயில்கள் வீட்டுக்குள் வருவது நல்லதே. அணில், சிட்டுக்குருவிகள் போன்ற பறவைகள் வீட்டிற்குள் வந்தால் தெய்வ சக்தி அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. காரணம், உயிரினங்களுக்கு தெய்வ சக்தியை அறியும் ஆற்றல் இருக்கிறது. ஆனால் புறா, குருவி, அணில் போன்றவைகள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. இந்த பறவைகளின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். அதே போல வீட்டிற்குள் வந்தாலும் விரட்டக்கூடாது. கருப்பு எறும்புகளையும் இந்த லிஸ்டில் சேர்த்து கொள்ளலாம். கருப்பு எறும்பு சனி கிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுவதால் உங்கள் வீட்டிற்கு வாயில் முட்டையுடன் வந்தால் விரைவில் கடனில் இருந்து விடுபடுவீர்கள் என்று அர்த்தமாம். ஆமை வீட்டிற்குள் வந்தாலும் சிறப்புதான். ஏனென்றால் விஷ்ணுவின் அவதாரமான ஆமை கருதப்படுகின்றது. இதனால் லட்சுமி தேவியின் அருள் கிடைப்பதுடன் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதியை வீட்டிற்குள் மேம்படுத்துவோம். தவளையும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவே கருதப்படுகின்றது. இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.